49வது தமிழ்நாடு மாநில துப்பாக்கி சுடும் போட்டி திருச்சியை சேர்ந்த வீரர்கள், வீராங்கனைகள் பதக்கங்கள் குவிப்பு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாழ்த்து தெரிவித்தார். 49வது தமிழ்நாடு மாநில துப்பாக்கி சுடும் போட்டி கடந்த மாதம் இறுதியில் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இதில் திருச்சி ஏர்போர்ட் வயர்லெஸ் ரோட்டில் உள்ள பான் ஷூட்டர்ஸ் அகாடமியை சேர்ந்த வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டு 4 தங்கம், 8 வெள்ளி, 5 வெண்கலம் என மொத்தம் 17 பதக்கங்களை வென்று குவித்தனர். மேலும் இந்த அகாடமியை சேர்ந்த 27 வீரர்கள், வீராங்கனைகள் தென்னிந்திய துப்பாக்கி சுடும் போட்டிகளில் கலந்து கொள்ள தகுதி பெற்றனர். போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் அழைத்து அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
சார் வாங்க, எடுத்தாச்சு.
தம்பி பார்த்துட்டியா?
பாப்பா வாங்க.
பார்க்காதவங்க கொஞ்சம் வாங்க. தம்பி, தம்பி பார்த்துட்டீங்களா?
சார் வாங்க.
வாங்க.
ஓகேங்க.
ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறது.
வாங்க. ஓகேண்ணா.
போ போ, நீ போ, நீ போ.
ஓகேங்க சார்.
வாங்கடா, வாங்க. நீங்களும் வாங்க, வாங்க. இப்படி வாங்க, நீ இப்படி.